வீணான செலவுன்னு என்ன? பதினாலு கொண்டாடுறீங்க, அது கொண்டாடுற விஷயம். அது கல்யாணத்துக்கு ஆயிரம் பேரை கூப்பிடுறீங்க, ஒரு உதாரணத்துக்காக. அப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ வீணானது இப்போ உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு இருந்து இருக்குது, அதை கொண்டு போய் கொடுத்தீங்க. இப்போ கொடுக்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கிறதுக்கு பதிலாக வாங்கணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா, அவர் வந்து கொடுக்கல, நான் கணக்கு வச்சு பார்த்தேன், இவர் வந்து வந்துட்டு சும்மா வந்துட்டு போயிட்டாரு, சாப்பிடாம மட்டும் சாப்பிட்டு மட்டும் போயிட்டாரு, அவர் ஒன்றுமே செய்யலை, இதெல்லாம் நீங்கள் பேசுறீங்க. இது வீணான காரியங்கள் நீங்கள் நீங்கள் உண்டு பண்ணுறீங்க, விளங்கி கொள்ளவே இல்லை. எதுக்காக அந்த காரியம் செஞ்சோன்றது இல்லை. இப்போ வீணான காரியம் அப்படி என்ன என்ன உங்களுக்கு தேவையில்லாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மாட்டிகிட்டே வாங்க. எங்கள் மரபு வழக்கம் அதெல்லாம் விடுங்க. ஏன் வருது, வந்துட்டு போட்டோம், நீங்கள் செய்ய உருவாக்குனது இனி நீங்கள் செய்யாமல் இருங்க, அவ்வளோதானே, செய்யாமல் இருங்க. வீணான காரியம் செய்யாதீங்க, நல்ல காரியம் செய்யுங்க. நல்ல காரியம் என்னது? கொடுக்கறது நல்ல காரியம். கொடுக்கறது வாங்குறதுக்கு தான், அப்படி கிடையாது, அது கெட்ட காரியம் இல்லையா? நீங்கள் கொடுக்கலைன்னா வீணான காரியம் செய்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள்கிட்ட இருக்குது, கொடுக்கல, வீணான காரியம் செய்கிறீங்க. நீங்கள் ஒன்று நான் தான் ஒன்றும் செய்யலையே, செய்யாமல் இருக்கிறது வீணானது தான். செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பதும் செய்யக்கூடாதை செய்வதும் வீணானது இல்லையா? அப்போ உங்களுக்கு கொடுக்கறதுக்கானது இருக்குது, கொடுக்கல, வீணான காரியம் செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு பொருளும் பயன்படுவதற்காக இறைவன் படைக்கின்றான், பயன்படுத்துங்க, வீணாக வச்சிட்டு இருக்காதீங்க. அப்போ இது ஒவ்வொருத்தரும் விளங்கிக்கிட்டு, அப்போ இதை எடுத்து சொன்னால் இவர்கள் வந்து சமூகவாதியால் சமூக சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுறீங்க. அதை செஞ்சால் அப்படித்தானே முதல்ல எல்லாருமே இருந்தாங்க. என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு வாங்க. த வீணானதை செஞ்சீங்கன்னா அது ஒரு, அப்புறம் அது மரபுன்னு வர சொல்கிறீங்க. அப்புறம் மரபை உடைக்கிறவர்கள் சீர்திருத்தவாதிகள்னு அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறீங்க. இல்லை, தேவையானது நம்ம ஒருத்தர் செஞ்சுட்டு வரணும், அவ்வளோதானே. என்ன தேவையோ அந்த தேவையை செய்யுங்க, மற்ற எல்லாம் வீணாது. ஏன் வருது? நீங்களே உண்டு பண்ணதான். சிந்தனை செய்து என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு வாங்க.